360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள்.
meenam
மீனராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் மாசி மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். இந்த மாதம் நமக்கு ஃபேவரபுளாக இருக்குமா, கிரகத்தால் அன்ஃபேவரபுளாக இருக்குமா அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். முதல்ல உங்களுடைய தொழில், அதாவது உங்களுடைய பிஸ்னஸ் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ உங்களுடைய பிஸ்னஸ்க்குரிய புதன் இந்த மாதம் உங்களுக்கு சுமாராக தான் இருக்குது. பிஸ்னஸ் இருக்குது, பிஸ்னஸில் உங்களுக்கு பெரிய புகழ் அந்தஸ்து இருக்குது, வருமானங்கள் இருக்குது. ஆனால் அதெல்லாமே உங்களுக்கு கையில் பணமாகவும் தனமாகவும் வருமானா சுமாராக தான் உங்களுக்கு இருக்குது. ஆனாலும் கூட உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் பாப்புலாரிட்டி அடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதத்தில் இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, தள்ளி போயிருக்கு, நடக்குமான்னு தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு திருமணத்திற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இந்த மாதம் மீன ராசியில பிறந்த உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 9ஆம் இடத்தை குரு சனி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. 9ஆம் அதிபதி செவ்வாயும் 4ல் இருக்கார். இந்த 4ஆம் இடம் 9ஆம் இடம்லாம் உங்களுடைய கல்வி. ஸோ எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் உங்களுக்கு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, கம்பெனி மாறணும், வேறு கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நம்ம இருக்கிற கம்பெனியை விட்டு வேறு கம்பெனி மாறணும், பேப்பர் போடணும் அந்த கம்பெனிக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களா நடக்கும். இரண்டாவது திருமணம் யாரெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறேன் உங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் லைஃப்பில் ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் மீன ராசியில பிறந்த உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ கிடைக்கும். இதுவும் இந்த மாதத்துல இருக்கு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 12ஆம் இடத்துல சூரியன் சனி இருக்கிறது. நீங்கள் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு ரிட்டர்ன்ஸ் எனக்கு ரிட்டர்ன் இல்லை, அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு முதலீடு இல்லை, கையில் பணம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் தான் நிறைய இருக்குது. நான் பெரிய லெவலில் பிஹெச்டி பண்ணுறேன், ரிசர்ச் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. கடந்த காலங்களில் நான் பிஎன்ஆருக்கு அப்ளை பண்ணிட்டு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அல்லது நான் வந்து சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் வர்றதுக்கான வாய்ப்புகள் மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு உண்டு. நீங்கள் லைஃப்பில் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன், பொருளாதார நிலைகள், கையில் பணம் தனம் இருக்கும். மணி ரொட்டேஷன் என்பது இருக்குது. குறிப்பாக யாருடைய பணத்தையாவது நீங்கள் கையில் மெயின்டைன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. ஒரு பக்கம் உங்களுடைய ராசிநாதன் குரு மூன்றாம் இடத்துல இருக்கார். மூன்றாம் இடம் இறைவன் உங்களுடைய அனுகூலம். இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து வாழ்க்கையில் உங்களை வழி நடத்துவார். பட் அதே சமயத்தில் இந்த மாதம் அதெல்லாம் செய்வாரா அப்படின்னா பரவாயில்லாம இருக்கு. தேவையற்ற குழப்பங்களை அவாய்ட் பண்ணுங்க. தேவையற்ற முயற்சிகளை நீங்கள் தள்ளி வைங்க. எந்த ஒரு காரியமாக உடைக்கு ரெண்டாவே யோசித்து செய்யுங்க. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிக்குரிய கிரகம் சுக்கிர பகவான் சனியோட தொடர்பு கொள்றதுனால எல்லா காரியங்களும் எஃபர்ட் எடுத்து போனாலும் அதில் நிறைய ஃபெயிலியர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் உண்டு. நெருங்கிய உறவுகள் நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போக வேண்டிய காலம் இருக்கு. இளைய சகோதர சகோதரிகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், அவர்களால் பிரச்சனை, இது எல்லாமே மீன ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்துல இருக்கு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் அடக்கி வாசிங்க. எல்லாமே நமக்கு ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி ஒரு தொடர் சின்ன சின்ன தடைகள், போராட்டங்கள், மன வருத்தங்கள் நமக்கு இருந்துட்டு இருக்கு. சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்க, சுறுசுறுப்பாக இருங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும் நினைச்சவங்களுக்கு கண்டிப்பாக மாற்றங்கள் உண்டு. என்னுடைய சொத்து ரொம்ப நாளாக வைக்கலைங்கிறவங்களுக்கும் ப்ராப்பர்ட்டி ஓரளவுக்கு எதிர்பார்த்த விலைக்கு போவதற்கான சூழ்நிலைகள் நிறையவே உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய கல்வி அண்டர் எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன் பரவாயில்ல தான் சொல்லணும். நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய உற்பத்தி தந்த சேல்ஸ் இருக்க ஓரளவுக்கு லாபம் உண்டு. ஆனால் கைக்கு வருமானம் சுமாராக தான் இருக்குது. இதே தான் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு. நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகள் உங்களுக்கு பரவாயில்ல. இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஏற்ற முன்னேற்றம் உங்களுடைய துறைகளில் உண்டு. வருமானங்கள் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது. நான் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறேன், எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு சுமார். அரசியலில் உங்களுடைய எதிரிகளால் உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் இருக்குது. தொண்டர்களுடைய அன்பு கிடைக்கலாம், நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. ஒருவேளை நான் ஸ்போர்ட்ஸில் இருந்தால் எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்கும். ஏதாவது ஸ்பான்சர்ஷிப் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். எல்லாம் இருக்குது. இந்த மாதத்தில் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க. வேலையில் எல்லாமே கலந்துருக்கு.
வேலை இல்லாமல் இல்லை. ஏன்னா சனி பகவானும் சூரிய பகவானும் சேர்ந்து உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்கறதுனால ஏதாவது ஒரு ஜாப், ஒரு வேலை, ஒரு இது கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் செக்டரில் இருந்தாலும் சரி, நல்லதொரு பேர் போன கம்பெனிகளில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த மாதம் வேலை இருக்கான்னா வேலை இருக்குது. வேலையில் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணால் மட்டும்தான் அத்தனையும் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஒரு பக்கம் வேலையில் உங்களுக்கு வருமானங்கள் சம்பாத்தியம் இருந்தாலும் வேலையில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு இருக்குது. வேலையின் நிமித்தமான இடமாற்றம் உங்களுக்கு இருக்குது. வேலையில் நீங்கள் உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு பெரிய லெவலில் கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு மறைமுகமாக இருக்குது. இது அத்தனையும் உண்டு. உங்களுடைய மீனராசியில் பிறந்த உங்களுக்கு எனக்கு பென்ஷன் பணம் வரல, பிஎஃப் பணம் வரல, அரியர் பணம் வரல, கிராஜுவேட்டி வரல, இன்சூரன்ஸ் வரலைங்கிறவங்களுக்கு அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நீங்கள் உங்களுடைய கரியரில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்க. இன்னொரு பக்கம் உங்களுடைய 9ஆம் இடத்தை நான் முதல்ல சொன்னேன், change of profession, change of company and change of places உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு. குறிப்பாக யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்க, நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. அவசர அவசியம் இருந்தனால கடன் வாங்குறத அவாய்ட் பண்ணுங்க. குறிப்பாக இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உடலில் இனம் காண முடியாத வியாதி, குறிப்பாக உங்களுக்கு கார்டியாக் ப்ராப்ளம், சளி தொல்லைகள், ஆஸ்துமா, ஈசினோபிலியா ப்ராப்ளம் இருக்கிறவங்க ஹெல்த் கண்டிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. இதுவும் இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். அவசர அவசியம் இருந்தனாலே லோன் வாங்குறத, கடன் வாங்குறத அவாய்ட் பண்ணுங்க. இந்த மாதத்தில் இது ரொம்ப முக்கியம். எல்லா விதமான காம்படிஷன்லுமே நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருந்தால் கூட கொஞ்சம் பொறுமை, நிதானமாக இருங்க. நீங்கள் கேட்ட இடத்துலலாம் பணம் கடன் கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நல்ல லேபர்ஸை இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைப்பார்கள். இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கு. ஸோ இந்த மாதத்தில் ஃபர்தராக நீங்கள் வெளியூரில், வெளிநாட்டில், வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் மெயினாக உங்களுடைய உடல் ஆரோக்கியம், ஒரு பக்கம் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, மறுபடியும் சொல்கிறேன், இம்யூனிட்டி பவர் ரொம்ப குறைவு, நல்லா உடலில் என்னமா கிட முடியாத வியாதிகள் இருக்கிறனால அது விஷயத்தில் கவனமாக இருங்க. இந்த மாதத்தில் நம்முடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் ஓரளவுக்கு பரவாயில்ல. வெளியூரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது, வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ஓரளவுக்கு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் பின்னாடி உங்களுக்கு லாபத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் சிவாலயங்கள் இருக்க எங்கெல்லாம் சிவ தரிசனம் பண்ணுங்க, அர்ச்சனை ஆராதனை பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, சிவன் கோயில் இருக்கக்கூடிய பைரவருடைய வழிபாடு பிரதானமாக பண்ணுங்க. அதோட நீங்கள் இந்த மாதம் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மரையும் தன்வந்திரி பகவானையும் வழிபாடு பண்ணுங்க. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். வேலையில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரகிள் பிரச்சனைகள் குறையும். நீங்கள் நினைச்சது நடப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.